ஆகவே தீனை நீங்கள் மட்டும் அறிந்து கொண்டால் போதாது, இந்த தீனை உலக மாந்தர் அனைவருக்கும் சமர்ப்பித்து விட வேண்டிய ஒரு பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. நிலைநாட்டுதலில்லை, இது ஒரு பகுதி. மூன்றாவது பகுதி, தீனை மேலோங்க செய்ய வேண்டும். தீன் மற்ற மார்க்கங்களை விட இஸ்லாம் மேலோங்க வேண்டும். இல்லை யுதுஹிரஹு அலத் தீனி குல்லி ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுதுஹிரஹு அலத் தீனி குல்லிஹி. நாம் நபியை நேரான வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பியிருக்கிறோம். எதற்காகவெனில் எல்லா மார்க்கங்களையும் விட இது மேலோங்க வேண்டும். குஃபுரு, ஷிர்கு போன்ற மார்க்கங்களை எல்லாம் தோற்கடித்து விட்டு தீன் மேல இருக்கணும். இன்னைக்கு எப்படி இருக்கு? குஃபுரு மேல இருக்கு, தீன் கீழே இருக்கு. அல்லாஹ்வுடைய தீன் கீழே இருக்கிறது, குஃபுர் மேலே இருக்கிறது. அதான் உண்மை. ஆக இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். ஆக மேலோங்க செய்ய வேண்டும். ஆக இந்த மூன்று பணிகள், இஸ்லாத்தை பின்பற்றுதல், இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்தல், இஸ்லாத்தை மேலோங்க செய்தல், இந்த மூன்றை செய்ய வேண்டும். இதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், நிலை குலையாது இருக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இதிலே உறுதியாக இருங்கள், நிலை குலையாமல் இருங்கள், முனைப்பாக செயல்படுங்கள், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றிக்கான நான்கு வழிகளை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். பொறுமையாக இரு, நிலை குலையாமல் இரு, முனைப்பாக செயல்படு, அல்லாஹ்வை அஞ்சி, நீ வெற்றி பெறுவாய். ஆக இந்த வழிமுறைகளில் தான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதனை நாம் இங்கே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதற்கு சான்றாக நாம் வரலாற்றிலே பார்க்கிற போது வெற்றி பெற்ற சமுதாயங்கள், தோல்வியடைந்த சமுதாயங்கள் நிறைய சொல்லலாம். ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்வோம். பனி இஸ்ராயல் திருமறையிலே அதிகமான விஷயங்கள் இந்த பனி இஸ்ராயலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருந்தார்கள் என்பதும் பின்னர் கீழே வீழ்ந்தார்கள் என்பதும் உங்களுக்கெல்லாம் தெரியும். மார்க்கத்தை புரட்டுவது, மார்க்கத்தை திரிப்பது, மார்க்கத்தில் இல்லாததை சேர்ப்பது, எந்த அளவுக்கு என்ன அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் தங்கள் கரங்களினாலேயே ஒரு புத்தகத்தை எழுதி வைத்துக் கொண்டு இது அல்லாஹ்விடமிருந்து வந்து என்று சொல்கிறார்கள். ஹாதா மின் இந்தில்லாஹ், இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. ஆக சொந்தமாக புத்தகத்தை, மார்க்க புத்தகத்தை எழுதுகின்ற அளவுக்கு துணிந்தார்கள், புரட்டினார்கள். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் ஒன்றாக போட்டு குழப்பினார்கள். மார்க்கத்தில் ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டு ஒரு பகுதியை நிராகரித்தார்கள். அப்ப தூமினி பாதில் கித்தாபி வ தக்ஃபுரூன பிபாத், இறைவன் யாரை பார்த்து சொன்னான் இந்த வசனம்? பனி இஸ்ராயலை பார்த்து, வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இன்னொரு பகுதியை நிராகரிக்கின்றீர்களா? இந்த உலகத்தில் உங்களுக்கு இழிவுதான், உங்களுக்கு இந்த உலகத்தில் இழிவுதான். ஆக கிட்டத்தட்ட பனி இஸ்ராயல் செய்த பல தவறுகளை நாமும் செய்து கொண்டே வருகிறோம், எந்த சந்தேகமும் வேண்டாம். சில விஷயங்கள் செய்யறதில்லை. அவங்க நபிமார்களை கொலை செய்தார்கள், இது போன்ற பல வகையான காரியங்களை செய்தார்கள்.
அவர்கள் வேண்டுமென்றே மறைத்தார்கள் மார்க்கத்தை. ஆக்டிவ் கன்சீல்மெண்ட், வேண்டுமென்றே மறைத்தார்கள். நாம் வேண்டுமென்று மறைப்பதில்லை, அறியாமையில் மறைத்துக் கொண்டிருக்கிறோம். அதான் அவனுக்கு நமக்குள்ள வித்தியாசம். அவன் வேண்டுமென்றே மறைத்தான். ஏனென்றால் நாங்கள் தான் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமுதாயம், நாங்கள் கொஞ்ச காலத்துக்கு தான் நரகத்தில் இருப்போம், பிறகு வெளியே வந்துருவோம் என்று சொன்னவர்கள். நாம் அப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதில்லை. ஆனாலும் அவருடைய பல செய்கைகள் நம்மோடு ஒத்துப்போகின்றதாக இருக்கின்ற காரணத்தை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் அவர்களுக்கு தோல்வி ஏற்பட்டது. எழுச்சி மிக்க ஒரு சமுதாயத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமா? இந்த தீனை பின்பற்றியதனால் எழுச்சி மிக்க ஒரு சமுதாயம், அரபுக்கள் தான் அதற்கு சிறந்த உதாரணம். எப்படிப்பட்ட சமுதாயம்? Philip Hitti the history of the Arabs என்ற நூலிலே அழகாக சொல்லுவார். 7வது நூற்றாண்டினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எவராவது ஒருவர் இந்த காட்டு மிராண்டி அரபுக்கள், இந்த நாடோடி அரபுக்கள் அன்றைய உலக சாம்ராஜ்யங்களான பாரசீக சாம்ராஜ்யத்தையும் ரோம சாம்ராஜ்யத்தையும் வீழ்த்தி வெற்றி காண்பார்கள் என்று யாராவது ஒருவர் சொல்லியிருந்தால் அவரை பார்த்து இந்த உலகம் பைத்தியக்காரன் என்று சொல்லியிருக்கும். லுனாட்டிக், அவனை பார்த்து பைத்தியக்காரன் இந்த உலகம் சொல்லியிருக்கும். சற்று யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு யாராவது ஒருத்தர் எத்தியோப்பியாவும் சோமாலியாவும் அமெரிக்காவை வெற்றி கொள்ளும் என்று யாராவது ஒருத்தர் சொன்னான்னு வைங்க. எத்தியோப்பியாவும் சோமாலியாவும் அமெரிக்காவை வெற்றி கொள்ளும் என்று யாராவது சொன்னா கிறுக்கனா இருக்கான்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்டவர்களாகத்தான் இந்த அரபுக்கள் இருந்தார்கள். இஸ்லாத்தினுடைய வருகைக்கு முன்னால் அரபு நாடு என்றால் என்னவென்று யாருக்கு தெரியும்? அரபு மக்களை இந்த உலகத்திலே யாருக்கு தெரியும்? ஒன்றுமே தெரியாது. ஆனால் 100 ஆண்டுகளுக்குள்ளால் இந்த உலகத்தினுடைய மிக பெரும் வல்லரசுகளை அவர்கள் முறியடிக்கவில்லையா? எம்.என். ராய் என்று சொல்லக்கூடிய இந்திய நாட்டைச் சேர்ந்த வரலாற்றாசிரியரும் பொது உடைமையாளராகவும் இருந்த அவர் சொல்வார், இஸ்லாம் பரவியது இருக்கிறது, it is a miracle of all miracles. அதை விட ஒரு அற்புதம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அவ்வளவு வேகமாக இந்த இஸ்லாம் பரவி. ஆகவே அந்த தாழ்வுற்று கடந்த அந்த சமுதாயம் இந்த நிலைக்கு உயர்ந்தது என்று சொன்னால் இதுதான் காரணம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாடோடிகளாகவும் ஒட்டகங்களை மேய்ப்பவர்களாகவும் இருந்த எங்களை ஆட்சியாளர்களாக உயர்த்தியது இந்த இஸ்லாம் தான் என்று சொன்னார். உண்மைதானே அது? ஆகவே எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்குமான காரணங்கள் இப்போது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். ஆக தீனை நிலைநாட்டுகிற முறையில்தான் இம்மையின் வெற்றியும் மறுமையின் வெற்றியும் நமக்கு அடங்கியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதவி எப்போது கிடைக்கும் உங்களுக்கு? அல்லாஹ்வுக்கு நீங்கள் உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான் இல்லையா? யார் அல்லாஹ்வுக்கு உதவுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவுவான். அல்லாஹ் அடிக்கடி சொல்கிறான், கூனு அன்சாருல்லாஹ், என்னுடைய உதவியாளராக நீங்கள் ஆகிவிடுங்கள். அல்லாஹ்வுக்கு என்னங்க உதவி தேவை இருக்கு? அல்லாஹ்வுக்கு என்ன உதவி தேவை இருக்கு? அவன் ரப்புல் ஆலமீன். அவனுடைய மார்க்கத்தை ஓங்கச் செய்வதற்கு நீங்கள் செய்கிற வேலைகள் தான் இறைவனுக்கு செய்கின்ற நீங்கள் உதவி. அவ்வாறு நீங்கள் எனக்கு உதவி செய்தால் வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அவ்வாறு நீங்கள் எனக்கு உதவி செய்தால் உங்களுக்கு உதவுவது என் மீது கடமையாக ஆகிவிட்டது. என்னுடைய மார்க்கத்தை ஓங்கச் செய்வதற்கு நீங்கள் எனக்கு உதவினால் உங்களுக்கு உதவுவது என் மீது கடமையாக ஆகிவிட்டது என்று இறைவன் சொல்லுகிறான். ஆகவே அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவுங்கள், அல்லாஹ்வுக்கு உதவுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான். ஆகவே அந்த பணியை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த உதவி எந்த வடிவத்திலும் வரலாம். உங்களை கண்ணியம் உள்ளவர்களாக இறைவன் ஆக்குவான். வலா தஹினு வலா தஹ்சனு அன்துமுல் அவ்லௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் அச்சப்பட வேண்டாம், நீங்கள் தான் மேலோங்குவீர்கள் இறைவன் சொல்கிறான். உங்களை பூமிக்கு அதிபதியாக ஆக்குவான், ஹலீஃபாவாக ஆக்குறான் இறைவன் சொல்கிறான். வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத்தி லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம். நீங்கள் ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்தால் உங்களை இந்த பூமிக்கு கலீஃபாவாக ஆக்கி விடுவான் என்று இறைவன் நமக்கு வாக்குறுதி தருகிறான். மலக்குகளை ஏவி நான் உங்களுக்கு உதவுவேன் என்று இறைவன் சொல்லுகிறான். அதே போல உங்கள் எதிரிகளை நான் அழிப்பேன், அந்த எதிரிகளுடைய உள்ளத்திலே நான் திகிலை ஏற்படுத்துவேன். ஒரு எதிரியை வைத்து எதிரிகளுக்குள் சண்டை உண்டாக்கி விடுவேன். ஒரு அநீதியாளனை இன்னொரு அநீதியாளனை கொண்டு நான் அழிப்பேன். இவற்றையெல்லாம் வசனங்களை சொல்லி சொல்லி சொல்வதற்கு நேரமில்லை. ஆகவே இந்த ஒரு சமுதாயத்தினுடைய எழுச்சி, வீழ்ச்சி இவற்றுக்கான வரலாற்று காரணங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் நமது வெற்றிக்கான காரணங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தீனை நிலைநாட்டுவதில் தான் நம்முடைய வெற்றி அடங்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய இலக்கு, நம்முடைய லட்சியம் எல்லாம் அதனை நோக்கி செல்ல வேண்டும். நம்முடைய விஷன், நம்முடைய மிஷன் ரெண்டும் அதுவாக இருக்க வேண்டும். நம்முடைய பார்வை, விஷன் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய கனவு, கனவு என்றால் என்ன? ஒருவர் சொன்னார், கனவு என்றால் தூக்கத்திலே வருவதல்ல கனவு. கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல, உங்களை தூங்க விடாமல் தடுக்கிறது, அதற்கு பேர் தான் கனவு. உங்களை எது தூங்க விடாமல் தடுக்குமோ, உங்களை எப்போதும் விழித்திருக்க செய்யுமோ, அதே சிந்தனையில் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய தூக்கத்தை எது கெடுக்குமோ அதற்கு பேர் தான் கனவு.